இந்த பூமியில் ஒவ்வொரு மனிதரும் வாழ வேண்டும். அந்த பூமியில் தனக்கென்று ஓர் இடம் வேண்டும்.
இங்க வாங்க பிள்ளைகளா, எங்களுக்கு இந்த பூமியில உரிமை சொந்தமாவே கிடைச்சிருக்கு பிள்ளைகளா.
உரித்தற்ற காணி மற்றும் தொடர்மாடிவாசிகள் 20 லட்சம் பேருக்கு சொந்தமாய உறுதி பத்திரங்கள். கேஸ் சிலிண்டருக்கு நீங்கள் அளிக்கும் வாக்கினால் ரணிலினால் இயலும்.
மேக்ஸ் கிளீனை தரும் 3 கட்டிகளுடனான விம் மேக்ஸ் கட்டி 30 ரூபாய் மேக்ஸ் சேமிப்புடன்.
அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் 11 நாட்களில் தீர்வு காண ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம். தொடர்புகளுக்கு 0091 990 816 585 6.
வணக்கம். இது ராஜ்யம். காசாவின் தெற்கு எல்லையில் அமைந்துள்ள முக்கியமான பாதையில் இஸ்ரேலிய படைகள் தார்ச்சாலை அமைத்து வருகின்றன. அப்பிரதேசத்தை விட்டு உடனடியாக முழுமையாக வெளியேறுவதற்கு இஸ்ரேலிய படைகள் தயாராக இல்லை என்பதற்கான ஒரு சமிக்ஞையாக இதனை நிபுணர்கள் கருதுகின்றனர். போர் நிறுத்தம் மற்றும் பணிய கைதிகளை விடுவிப்பதற்கான புதிய ஒப்பந்தத்தை ஏற்படுத்துவதற்கான பேச்சுவார்த்தைகளுக்கு இந்த சாலை முக்கிய புள்ளியாக இருந்து வருகின்றது. எகிப்துடனான காசா எல்லையிலுள்ள குறுகிய ஆனால் மூலோபாய முக்கியத்துவம் வாய்ந்த சிறு நிலத்தில் இந்த சாலை அமைந்துள்ளதை செயற்கைக்கோள் படங்கள், புகைப்படங்கள், காணொலிகள் காட்டுகின்றன. இந்த பகுதி பிலடெல்பி காரிடார் என்று இஸ்ரேலிய ராணுவ குறியீட்டு பெயரால் வெகு காலமாக அறியப்படுகின்றது. ஆகஸ்ட் மாதம் 26 மற்றும் செப்டம்பர் 5 இடையில் சீரான இடைவெளியில் எடுக்கப்பட்டுள்ள செயற்கைக்கோள் படங்கள் எல்லை வேலியுடன் கடற்கரையிலிருந்து 6.4 கிலோமீட்டர் உள்ளே நீண்டு கொண்டிருக்கும் சாலையின் புதிய பாதையை காட்டுகின்றன. செப்டம்பர் மாதம் 4ஆம் தேதி அன்று இணையத்தில் வெளியான காணொலியில் அந்த பகுதியில் மாலை வேளையில் சாலை அமைக்கும் பணிகள் நடப்பதையும் காட்டுகின்றன. இரண்டு பெரிய வாகனங்கள் கடப்பதற்கு போதுமான அளவிற்கு விரிவாக கனகரக இயந்திரங்கள் மூலம் புதிதாக தார் சாலை அமைக்கப்படுவதை பார்க்க முடிகின்றது. சாலை அமைக்கப்பட்ட இடத்தையும் அந்த சாலை எல்லையில் வேலியில் நீண்டிருக்கும் சாலைதான் என்பதையும் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இந்த நடைபாதை எகிப்துடனான ராஃபா கடவு பாதையையும் உள்ளடக்கியுள்ளது. இந்த கடவு பாதை காசாவிலிருந்து வெளியே செல்வதற்கான ஒரே பாதையாக உள்ளது. மேலும் நிவாரணப் பொருட்களை கொண்டு வருவதற்கும் இந்த பாதை முக்கியமானதாக உள்ளது. 12.6 கிலோமீட்டர் நீளம் கொண்ட இந்த பாதை ஹெரம் ஷாலோமில் இருந்து மத்திய தரைக்கடல் வரை எகிப்திய எல்லையை ஒட்டி நீள்கின்றது. இந்த பாதையை பிலடெல்பி பாதை அல்லது ஆக்சிஸ் பாதை என இஸ்ரேலிய இராணுவம் அழைக்கின்றது. பாலஸ்தீனர்கள் சாலா அல்டின் ஆக்சிஸ் என அழைக்கின்றனர். இது தெளிவாக வரையறுக்கப்பட்ட பகுதி அல்ல என்று மூத்த விரிவுரையாளர் ஆண்ட்ரியஸ் கிரே கூறுகின்றார். அது எல்லையை ஒட்டியுள்ள நிலம் என புரிந்து கொள்ளப்படுகின்றது என்றும் தெளிவுபடுத்தியிருக்கின்றார். இஸ்ரேல் முன்பு 2005ஆம் ஆண்டு காசாவிலிருந்து தன்னுடைய துருப்புக்களையும் குடியேற்றவாசிகளையும் திரும்ப பெற்ற போது அந்த பகுதியிலிருந்து வெளியேறியது. ஆனால் பீரங்கிகள் மற்றும் இராணுவ கவச வாகனங்களுடன் கடந்த மே மாதம் 7ஆம் தேதியன்று பிலடெல்பி பாதைக்கு இஸ்ரேல் இராணுவம் மீண்டும் திரும்பியது. ராஃபா கடவு பாதையின் கட்டுப்பாட்டை இஸ்ரேல் துருப்புக்கள் கைப்பற்றி அந்த பாதைக்கு வடக்கு மேற்கு பகுதியிலும் அதன் அருகிலுள்ள தெற்கு நகரமான ராஃபாவிற்குள்ளும் முன்னேற தொடங்கியது. கடந்த 4 மாதங்களில் இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் அந்த பகுதியில் உள்ள நூற்றுக்கணக்கான கட்டிடங்களை வான்வெளி மற்றும் பீரங்கி தாக்குதல்கள் மூலம் அழித்திருந்தது. மேலும் மத்திய தரைக்கடல் எல்லையின் முடிவிலுள்ள அல்ஹர்யா என்ற சுவைதியா என்ற கிராமம் தரைமட்டமாக்கப்பட்டது. அந்த பகுதி தற்போது இஸ்ரேலிய தளமாக செயல்படுகின்றது. அந்த பகுதியில் சாலை அமைப்பது பேச்சுவார்த்தை நடத்துபவர்கள் மற்றும் மத்தியஸ்தர்களுக்கு அழுத்தத்தை ஏற்படுத்தும். ஒன்றும் செய்ய முடியாத நிலைமையை உருவாக்க இஸ்ரேலியர்கள் முயற்சிக்கின்றனர் என்று கிரேக் கூறுகின்றார். காசா முனையிலிருந்து இஸ்ரேல் உடனடியாக முழுமையாக வெளியேறாது என்பதையே இது காட்டுகின்றது என்றும் அவர் தெளிவுபடுத்தியுள்ளார். இந்த ஆண்டின் தொடக்கத்தில் வடக்கு காசா முழுவதும் இஸ்ரேலிய படைகளினால் அமைக்கப்பட்ட நெட்ஷாரிம் பாதை என அழைக்கப்படும் சாலையை அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். நெட்ஷாரிம் பாதையில் செய்யப்பட்ட முதலீடுகளை நீங்கள் உற்று நோக்கினால் அவர்கள் அங்கிருந்து உடனடியாக திரும்ப பெறப் போவதில்லை என்பது தெளிவாகின்றது. கான்கிரீட் தடுப்புகள், கோபுரங்கள் மற்றும் சுவர்களுடன் தங்கள் தளத்தை இஸ்ரேல் மேம்படுத்துகின்றது. திரும்ப பெறுவது குறித்து திட்டமிட்டிருந்தால் அவற்றை கட்டியிருக்க மாட்டார்கள் என்று அவர் மேலும் தெரிவித்திருக்கின்றார். பிலடெல்பி பாதை ஹமாஸிற்கு உயர்நாடி என விவரித்த இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அந்த பகுதியில் இஸ்ரேலின் இராணுவ இருப்பை எந்த உடன்படிக்கைக்கும் முன் நிபந்தனையாக வைத்திருக்க வேண்டும் என்பதில் மிக உறுதியாக இருக்கின்றார். புதன்கிழமை நடைபெற்ற ஊடக சந்திப்பில் பேசிய நெதன்யாகு, ஹமாஸ் இராணுவம் மற்றும் அவர்களின் திறன்களை அழிக்க வேண்டுமென்றால் அவர்களுக்கு புதிதாக ஆயுதங்கள் கிடைக்க அனுமதிக்க கூடாது. எனவே அந்த பாதையை நீங்கள் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர வேண்டும் என்று தெரிவித்திருக்கின்றார். இஸ்ரேல் பாதுகாப்பு படையின் லெப்டினன்ட் ஜெனரல் ஹர்ஷி கலேவி கடந்த ஆகஸ்ட் மாதம் 14ஆம் தேதி அன்று கூறுகையில், நம்முடைய இருப்பை வலுப்படுத்துவது தொடர்பானது என்பதனால் பிலடெல்பி பாதை முக்கியமானது. இங்கு நிலவும் அரசியல் தீர்மானிக்கும் எந்த சூழலுக்கும் நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்று அவர் தெரிவித்திருந்ததும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. எகிப்தின் ஓய்வு பெற்ற major general doctor Samir Faraj தற்போது இராணுவ வியூகம் குறித்த நிபுணராக இருக்கின்றார். அவர் இது தொடர்பாக கூறுகையில், உளவியல் ரீதியான போர்தான் இஸ்ரேலின் நோக்கம். அந்த பாதையில் சாலை அமைப்பதன் மூலம் நாங்கள் வெளியேற மாட்டோம் என்ற செய்தியை இஸ்ரேல் பல்வேறு தரப்பினருக்கும் அனுப்புகின்றது என்று தெரிவித்திருக்கின்றார். சாலை அமைப்பது குறித்து இஸ்ரேல் இராணுவத்திடம் இது தொடர்பாக சர்வதேச ஊடகம் ஒன்று கேள்வி எழுப்பியிருந்தது. ஆனால் இதுவரை அவர்களுக்கான பதில் கிடைக்கவில்லை என்று கூறப்படுகின்றது. காசாவில் போருக்கு வழிவகுத்து அக்டோபர் 7ஆம் தேதி நடந்த தாக்குதலுக்கு முன்பாக எகிப்து வாயிலாக பூமிக்கடியில் சுரங்க பாதைகள் மூலமாக ஆயுதங்கள் மற்றும் மக்களை கடத்துவதற்கு ஹமாஸ் அந்த பாதையை பயன்படுத்தியதாக நெதன்யாகு தெரிவித்திருக்கின்றார். அங்கு நிலைநிறுத்தப்பட்டுள்ள இஸ்ரேலிய படையினர் ஹமாஸிற்கு மீண்டும் ஆயுதங்கள் கிடைப்பதை தடுப்பார்கள் என்றும் மீண்டும் அந்த அமைப்பு அச்சுறுத்தலாக அமையாது எனவும் நெதன்யாகு நம்புகின்றார். கடந்த மாதம் இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் ஜோவ் ஹெலண்ட் அந்த பகுதிக்கு சென்று பார்வையிட்ட பின்னர் காசா எகிப்து எல்லை முழுவதும் நீண்டுள்ள பிலடெல்பி பாதையில் 150 சுரங்க பாதைகளை நாங்கள் அழித்துள்ளோம் என்று தெரிவித்திருக்கின்றார். இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் பகிர்ந்த காணொலிகளில் பிலடெல்பி பாதையில் சுரங்கப்பாதை உட்கட்டமைப்பை அழித்ததாக இஸ்ரேல் கூறுவது உட்பட வெடிகுண்டு தாக்குதல் நிகழ்ந்த இடங்களை சர்வதேச ஊடகம் ஒன்று கண்டுபிடிக்க முடிந்தது. ஆனால் அதில் என்ன அழிக்கப்பட்டது என்பதை அவர்களினால் உறுதிப்படுத்த முடியவில்லை. அந்த பாதையில் முக்கியத்துவம் வாய்ந்த சுரங்கப்பாதை குறித்து இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் மீண்டும் பகிர்ந்த படங்கள் மற்றும் வீடியோக்களை இதனூடாக கண்டிருக்கின்றோம். ஆனாலும் அந்த அனைத்து இடங்களிலும் எல்லையிலும் உள்ள மற்ற இடங்களின் நிலத்தின் மேற்பரப்பில் பெரிதளவில் மாற்றம் நிகழ்ந்திருப்பதற்கான அடையாளங்களை பார்க்க முடிந்தது என்பதும் இங்கு சுட்டிக்காட்ட வேண்டிய விடயமாக இருக்கின்றது. இதேவேளையில் இன்னுமொரு விடயமும் முக்கிய பேசுபொருளாக மாறியிருக்கின்றன. அதாவது பனிப்போருக்கு பின் நாம் இதுவரை கண்டிராத வகையில் சர்வதேச உலக ஒழுங்கு அச்சுறுத்தலுக்கு உள்ளாகியுள்ளது என்று பிரிட்டன் மற்றும் அமெரிக்க உளவுத்துறை தலைவர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றனர். உக்ரைனின் புடினின் ஆக்கிரமிப்பு நடவடிக்கையும் ரஷ்யாவையும் எதிர்ப்பதில் இரு நாடுகளும் ஒன்றுபட்டுள்ளன என்று பிரிட்டனின் உளவு சேவை அமைப்பான MI6 மற்றும் அமெரிக்காவின் முக்கிய உளவு முகமையான CIAவின் தலைவர்கள் கூறியிருக்கின்றனர். அமெரிக்காவின் உளவுத்துறை தலைவர்கள் மற்றும் பிரிட்டன் உளவுத்துறை தலைவர்கள் கூட்டாக ஒரு கட்டுரையை எழுதியிருக்கின்றனர். அதில் சர்வதேச சமூகத்தை எச்சரிக்க முடிந்தது என்றும் உக்ரைனுக்கு உதவும் வகையில் ரகசியங்களை கையகப்படுத்தி வெளியிட்டதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றனர். ஐரோப்பா முழுவதும் ரஷ்யாவின் பொறுப்பற்ற அழிவை ஏற்படுத்தும் இராணுவ நடவடிக்கைகளை தடுக்கவும், இஸ்ரேல் காசா போரின் தீவிரத்தை குறைக்கவும், மீண்டும் எழுச்சி பெறும் IS இயக்கத்தை முறியடிக்கவும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதாக அவர்கள் கூறியிருக்கின்றனர். சர்வதேச உலக ஒழுங்கு என்பது அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மைக்கு வழிவகுத்து உயரும் வாழ்க்கை தரம், வாய்ப்புகள் மற்றும் செழிப்பு ஆகியவற்றை வழங்கிய சீரான அமைப்பாகும். இது ஒப்பீட்டளவில் பனிப்போருக்கு பிறகு நாம் கண்டிராத வகையில் அச்சுறுத்தலுக்கு உள்ளாகியுள்ளது என்பதில் சந்தேகமில்லை. இந்த அதிகரித்து வரும் அபாயத்தை எதிர்த்து போராடுவதுதான் பிரிட்டனுக்கும் அமெரிக்காவிற்கும் இடையிலான சிறப்பு உறவின் அடித்தளம் என்றும் அவர்கள் தெரிவித்திருக்கின்றனர். 2022ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ரஷ்யாவில் படையெடுப்பை தொடர்ந்து மூன்றாவது ஆண்டாக நீடிக்கும் உக்ரைன் மோதல் இரு நாடுகளுக்கும் சமாளிக்க வேண்டிய முன்னெப்போதும் இல்லாத அச்சுறுத்தல்களில் ஒன்று. இதேவேளை இரு நாடுகளின் உளவுத்துறை முகமைகளும் சீனாவின் எழுச்சியை இந்த நூற்றாண்டின் முக்கிய உளவுத்துறை மற்றும் புவிசார் அரசியல் சவாலாக பார்க்கின்றன. மத்திய கிழக்கின் கட்டுப்பாடு மற்றும் தீவிரத்தை குறைக்க கடினமாக அழுத்தம் கொடுத்ததாகவும், போர் நிறுத்தம் மற்றும் பணிய கைதிகள் ஒப்பந்தத்தை உறுதிப்படுத்த இடைவிடாமல் உழைத்து வருவதாகவும் அந்த கட்டுரையில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. நன்றி.